வணக்கம். தமிழக சட்டமன்ற தேர்தல் திருவிழா வெகு சிறப்பாயிட்டு போயிட்டு இருக்கு இல்லையா? இன்னும் ஒன்றரை மாசத்துல தேர்தல் வந்துடும். அப்போ நாம் தமிழர் கட்சியின் மாநாடு அடுத்த வாரத்துல நடக்க இருக்குது, பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி. அதுவும் ரொம்ப சிறப்பா திருவிழா மாதிரி தான் போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் சட்டமன்ற தேர்தல் திருவிழா, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியோட சிறப்பு மாநாடு, மிகப்பெரிய மாநாடு. அது ஒரு மாநாடு மா-, மாநாடு மாதிரி இல்லை, அது ஒரு திருவிழா மாதிரி அவங்க எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் நாம் தமிழர் கட்சியில அங்க இருப்பாங்களே, அந்த கட்சியை சார்ந்த அந்த தம்பிகள் எல்லாருமே அண்ணன் சீமான் அவர்களை அவர்கள் சொன்ன மாதிரி நீங்க மக்களை அழைப்பது எப்படின்னா, மாநாடுக்கு ஒரு ஒரு வெத்தலை, ஒரு ரெண்டு வெத்தலை பாக்கு வச்சு நம்ம மாநாடு மாநாடு நடத்த இருக்கக்கூடிய அந்த பத்திரிகையும் வச்சு, பேப்பரையும் வச்சு நீங்க கொடுத்து ஒரு வீடாட்டு போயிட்டு ஒரு அழைப்பு அழைப்புதல் மாதிரி, கல்யாண வீட்டுல எப்படி அழைப்புதல் கொடுத்து அழைப்பீங்க அதே மாதிரி நீங்க அழைங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா அண்ணன் சீமான் அவர்கள். அதே போல தம்பிகளும் கட்சியை சார்ந்தவர்களும் வந்து இப்போ அதே மாதிரி செஞ்சுட்டு வராங்க. குறிப்பா நேத்து தென்னகம் சேனல்ல பார்த்தேன், தம்பி விஷ்ணு அவர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய தாயார் தலைமையில வந்து அந்த வேலையை வந்து சிறப்பாட்டு செய்துட்டு இருந்தாரு. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது அந்த நிகழ்வுகள் வந்து. ஆஹ் அந்த காணொலி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ஒரு வித்தியாசமா இருந்தது. அதாவது இதுவரைக்கும் நான் இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்வை நான் பார்த்தது கிடையாது. ஒரு மாநாடு, ஒரு கட்சி மாநாடை வந்து ஒரு திருவிழாக்கு அழைக்கிறது மாதிரி, ஒரு கல்யாண வீட்டுக்கு அழைக்கிறது மாதிரி, ஒரு உறவினர்களை வந்து ஒரு அன்பால அழைக்கிறது மாதிரி அந்த வெத்தலை வச்சு பாக்கு வச்சு அந்த மாநாடுக்குள்ள அந்த அழைப்புதலுக்கு மேல வச்சு அவங்க கொடுக்கறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பா இருந்தது, ஒரு நெகிழ்ச்சியா இருந்தது. அந்த காணொலியை பார்க்கும்போது சந்தோஷம். வாழ்த்துக்கள் கட்சியின் பிள்ளைகளுக்கும் அந்த தம்பிகளுக்கும். அடுத்த வாரம் நடக்க இருக்குது இல்லையா நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய மாநாடு, சிறப்பு மாநாடு, பெரிய மாநாடு, பத்து லட்சம் பேர் கூடுவாங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க இல்லையா. இப்ப அந்த மாநாடு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா, நாம் தமிழர் கட்சியின் மாநாடு வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமா நடந்த பிறகு அப்படின்னு நம்ம பார்த்தா, நடக்கிறதுக்கு முன்னாடியே பெரிய தாக்கத்தை எதிர்பார்த்துட்டு தான் இருக்குது. எப்படின்னு பார்த்தா, இப்போ அந்த திராவிட கட்சிகள் அதிமுக, இப்ப ஆண்டுட்டு இருக்கிற திமுக எல்லாருமே இப்போ விழுந்து விழுந்து நாங்க அதை செய்வோம் அதை இதை செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அறிக்கையாட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படிதானா? இப்ப அதிமுகல வந்து என்ன சொல்லியிருந்தாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி, மகளிருக்கு வந்து இப்போ திமுக கவர்மெண்ட் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம். அப்புறம் திமுக கவர்மெண்ட் பெண்களுக்கு மட்டும்தான் நகர பேருந்துகள்ல வந்து ஃப்ரீயா போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. இனி அதிமுக ஆட்சிக்கு வந்தா ஆண்களும் சிறப்பா ஃப்ரீயாட்டு இலவசமாட்டு பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிறகு பெண்களுக்கு வந்து ஸ்கூட்டி மானியம் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி பல திட்டங்களை அறிவிச்சிருந்தாங்க இல்லையா. அதுக்கு பிறகு அந்த ஒரு மாசம் கழிச்சு இப்போ ஒரு பத்து பதினஞ்சு பத்து நாளைக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு அஞ்சு திட்டத்தை ஆஹ் எடப்பாடியார் வந்து அறிவிச்சிருந்தாரு. என்னன்னா, கூட்டுறவு வங்கி கடன் தள்ளுபடி பண்ணப்படும், ஆஹ் நகை நகை வச்சிருந்தா அது தள்ளுபடி பண்ணப்படும், அப்படி இப்படின்ட்டு நிறைய திட்டங்களை வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஆஹ் வீடு கட்டி தரப்படும், இல்ல கவர்மெண்டே இடத்த எடுத்து வீடு இல்லாதவங்களுக்கு தா தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து வீடு கட்டி தரப்படும், சிலிண்டர் மானியம் வழங்கப்படும், ஆஹ் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. அப்புறம் இப்போ திமுக வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஆஹ் ஆஹ் ஐயாயிரம் ரூபாய் இப்போ முன் வரவு வச்சிருக்காங்களே, முன்பணம் கொடுத்துருக்காங்களே, என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கோடைக்கால சிறப்பு தொகையாட்டு முன்கூட்டியே வந்து ரெண்டாயிரம் ரூபாட்டு வ- வரவு வச்சிருக்காங்க. மொத்தம் மட்டும் ஐயாயிரம் ரூபாய் இப்போ அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிருக்கு இன்னைக்கு. ஆஹ் அப்ப இதற்கு காரணம் யாரு? காரணம் யாருன்னா அண்ணன் சீமான் தான். இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு, அப்படிதானே? இப்போ அந்த மாநாடு போடுறாங்க பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி ரெண்டு இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளரையும் ஒரே மேடையில வந்து நிறுத்தி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நாங்க என்ன செய்ய இருக்கிறோம் அப்படிங்கிற தேர்தல் வ- அந்த ப வரைவுரை வந்து அண்ணன் சிறப்பாக விளக்க இருக்கிறார். என்ன வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா என்ன செய்வோம் அப்படிங்கிறத பத்தி அந்த எல்இடி ஸ்கிரீன்ல பெருசாட்டு அவங்க போட்டு ரொம்ப தெளிவாட்டு விளக்க இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து மக்கள் வந்து பார்த்துட்டு ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலே முப்பத்தாறு லட்சம் வாங்கியிருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். இப்போ சட்டமன்ற தேர்தல், இந்த சட்டமன்ற தேர்தல தேர்தலில் சீமான் அவர்களை வளர விட்டா அவர்களுக்கு ஏதாவது சீட்டு கிடைச்சிருச்சு, ஒரு அஞ்சு சீட்டாவது அவங்க எம்எல்ஏ சீட்டை கைப்பற்றிட்டாங்கன்னா நம்ம ஆட்டம் ரொம்ப பாட திண்டாட்டம் ஆயிரும் அப்படின்ட்டு அவங்க வந்து இப்போ மாறி மாறி விழுந்து விழுந்து ரெண்டு திராவிட கட்சிகளுமே நாங்க ஆட்சிக்கு வந்துட்டாக்கி இதை செய்வோம் அதை செய்வோம் அப்படி இப்படின்ட்டு ரொம்ப அஹ், தந்திரமாட்டு அவங்க செயல்பட்டுட்டு வராங்க. ஏன்னா சீமான் அவர்கள் என்ன பேச போறாரு, என்ன சொல்ல போறாரு, அஹ், மக்கள் வந்து மயங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முன்கூட்டியே வந்து அவங்க வந்து நாங்க அதை இதை செய்வோம் அதை செய்வோம்ட்டு மக்களை வந்து கவர்ச்சியாட்டு ஒரு அஹ், திட்டங்களை வந்து இப்போ அறிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த இந்த திட்டங்கள்ல வந்து மக்கள் பெண்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் இப்போ கொடுத்துருக்கு கிரெடிட் ஆயிருக்கு இல்லையா? இப்போ அவங்களுக்கு என்ன ஒரு நினப்பு, ஆ அண்ணா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஐயாயிரம் ரூபாய் ஒரே ஏரியா ஒரே டைம் கொடுத்துட்டாரு, ரொம்ப சந்தோஷம் அப்படி இப்படின்ட்டு இப்போ ரொம்ப குஷியா இருக்காங்க. ஆ? இப்போ ஒரு கதைக்கு வச்சு விடுவோம், மறுபடியும் திமுக வந்துன்னு வைங்களேன், இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத நிப்பாட்டிடுவாங்க. ஏற்கனவே இப்போ இப்போ திமுக மறுபடியும் அறிவிச்சிட்டாங்க. அஹ் அண்ணா திமுக சொன்னதுக்கு பிறகு நாங்க மறுபடியும் ஆட்சி வந்துட்டோம்னா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம், ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்க இடத்துல ரெண்டாயிரம் ரூபாய் திரும்ப கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ மறுபடியும் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படிதானே? அப்போ மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்துன்னா இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டாங்க. நீங்க வேணா பார்த்துருங்க, இந்த ரெண்டாயிரம் ரூபாயும் கிடைக்காது, அதே நிப்பாட்டிடுவாங்க. கே- காரணம் கேட்டா அஹ், தமிழ்நாட்டோட கடன் வந்து ரொம்ப உச்சபட்சத்துக்கு போயிடுச்சு, அதனால நிதி பற்றாக்குறை இருக்கிறதுனால யாருக்கும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிறுத்திடுவாங்க. அதுதான் நடக்கும், அதான் நடக்கும். இப்போ வந்து சும்மா ஒரு புழு கொ- இந்த தூண்டில்ல அந்த கொக்கியில வந்து புழுவை போட்டு கடல்ல வீசியிருக்காங்க. இனி நீங்க எல்லாரும் ஐயாயிரம் ரூபா போட்டிருக்காங்க இல்லையா, ஆண்டு போயிட்டு நீங்க உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷம் மாதிரி நீங்க ஸ்டாலின் அவர்களை வந்து திமுக ஆட்சியில வந்து இப்படி கொடுத்துருக்காங்கன்ட்டு நீங்க ஒரு நினப்புல இருக்கீங்க இல்லையா? அதெல்லாம் மறுபடியும் அவங்க வந்து ஜெயிச்சு வந்துட்டாங்கன்னா இந்த இதெல்லாம் வந்து குழி தோண்டி புதைக்கப்படும். மாறாக அஹ், எல்லா விலைவாசிகளும் வந்து இப்போ இருக்கிற அளவுக்கு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்காக தான் மாற்றப்படும். இதெல்லாம் எங்கேருந்து எடுப்பாங்க அவங்க? என்ன அண்ணா அறிவாலயத்துல இருந்தா எடுத்து கொடுக்குறாங்க உங்களுக்கு அந்த காசை? எல்லாம் நம்ம வ- மக்களோட வரி பணத்துல தான் எடுத்து கொடுக்குறாங்க. அப்ப அந்த வரி பணத்தை எப்படி சரிப்பட்ட சரி கட்ட முடியும்? அப்போ விலைவாசி ஏற்றணும், விலைவாசி ஏற்றினா தான் இதை சரி கட்ட முடியும். அது வந்து உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. காலங்காலமா அவங்க வந்து இப்படிதான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்களும் இப்படிதான் ஏமாந்து ஓட்டுகளை போட்டுட்டு இருக்கீங்க. இது நம்ம பேசி ஒரு புரோஜனம் கிடையாது, ஒரு புரோஜனம் கிடையாது பேசி பேசி. அண்ணன் சீமான் அவர்களுடைய மாநாடின் எதிரொலி வந்து சிறப்பாக எதிரொலிச்சிருக்குது.
மாநாடு நடக்கு நடக்கிறதற்கு முன்னாடியே இவங்க பயந்து நாங்கள் அதை செய்வோம் அதை செய்வோன்ட்டு திட்டங்களை அறிவிச்சிட்டு வராங்க. மாநாடு நடந்த பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.